மா என்னம்மா பண்ணுறா?
ஏகனே தட்டு மாட்டுக்கு மழை பெய்யுது.
இவன் மறுபடியும் வந்துட்டான்.
ஏன் வந்தாதான் அருவாள் எடுத்து அர்றா அறுக்கிறதுக்கு தான் மாட்டு ஆயா ஒருத்தி பண்ணுறான்னு.
எங்கே தட்டையே காணமே, இல்லை வெறும் பில்லு தான் இருக்குது.
தட்டெல்லாம் இருக்குது.
அவன் வேற இடம் பிடுங்குறானே,
அவன் அவன் அறுத்து பழவி இருந்தா தான் அறுப்பான்.
காமெடி பண்ணிட்டு இருக்கிறான், கரும்பட்டுறானே.
காமெடி கரும்பு வெட்டுறான். மாட்டுக்கெல்லாம் மழை பெஞ்சிடுச்சு, தீனி இல்லையே, அப்புறம் என்ன பண்ணுறது?
ம் ம் ம்
அப்புறம் அறுத்து போட்டு தான் ஆகணும். நம்ம வகுத்துல நப்பிக்கிட்டோம்,
நம்ம ஓத்து நப்பிட்டோம்.
மாட்டு ஒரு சும்மா கிடக்குமா?
மாட்டு ஒரு சும்மா கிடக்குமா?
அது வாயா பேசுது, நம்மளோட வகுத்துக்கு கொண்டாந்து.
ம். ஆ சரி, ஏதாவது பாட்டு பாடு தட்டாக இருக்கும்போது. அவன் கேட்கட்டும், பேராண்டி கேட்கட்டும், பாட்டி வந்து பாடு. ஆ ஆ
அது
ம்
ஆ ஏடா வாயில் வச்சுக்கிட்டா நெல்லிக்காயா?
ம்
நல்லி
எங்கேருந்து எடுத்த? அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டியா? கீழே விழுந்ததா?
கீழே கொட்டி கிடக்குதா.
ஆ. அட பாட்டு பாடுங்க, ஏதாவது ஒரு பாட்டு.
நான் தோப்பிலே நின்றிருந்தேன், மாம்பழ வேண்டும்னா நான் கொடுத்தாலும் வாங்கவில்லை,
ஆ
நீ டான்ஸ் ஆடு.
இந்த கண்ணன் என்ன சொன்னான்.
ஆ
ஆடு ஏன்?
ம்.
அட பரவாயில்ல ஆடு பெண்ணு.
சுப்பிரமணியம் கவனவங்க வெறும் மாம்பழம் கிடக்குது
அப்போ தான் தம்பி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் குசிப்படுத்து தம்பி.
எப்படி அண்ணு?
ஆ எப்படியோ நாடு சும்மா கை காலை அசைக்க வேண்டியதான்.
எப்படி
ஆட்ட ஆடுறதுன்னு போய்
அப்படின்னு இது எப்படி?
பாடாயா பாடாயா பாட்டு.
பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா,
அந்த பாட்டு பாடு. மாமா என் பேரு,
பால் நிலவை கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா, வானவில்ல கேட்டு.
மாமா என் பேரு, மாமா என் பேரு.
ஏன் அதுவும் பாட்டு தானே தம்பி?
ம். சரி.
நான் பாட்டு பாட்டு தானே?
பாட்டு தான்
அதையே உடைக்கிற, அப்படியே போடு, மாடு தின்னுக்கும்.
கள்ளக்கல்லையா கள்ளக்கா கொல கொலையா காய்ச்சத பாரு.
காடு இன்னொருதாயா? காடு இன்னொருதா?
தாத்தாவது ஆயாவதுல காடு இல்லை, ஆயா பேர்ல காடு கிடையாது.
எனக்கு எந்த காடு? நாயாட்டு சோறு தின்னு காட்டுதே நாயாட்டம். நம்மளுக்கு எந்த காடு? சுடுகாடு இருக்குது எனக்கு, தெரியுதா?
சுடுகாடு செவண்டியூர் போனோம் தான்.
சுடுகாடு வேணா
செவண்டியூர் போனோம்.
அது சொந்த இடம் இல்லையே, புறம்போக்கு தானே.
சேவடியூர் போய் சொந்த இடம் இல்லை. சுடுகாடு ரோட்டு மேலேயே 3 அடி புதைச்சி ரோட்டு மேலேயே வைப்பாங்க. அதுதான் இருக்குது எனக்கு காடு. காடெல்லாம் வாத்தியார் காடு.
உங்கள் வீடு இல்லையா?
எனக்கு வீடு சும்மா பிரச்சனையோட குடியிருந்துக்கலாம்.
சரி சரி.
ஆஹா, வீடு எனக்கு சொந்தம் இல்லை.
நீ அடிச்சு முடி விட்டுருவாரா?
ஆ, வா வந்துட்டு அப்படிதான் கன்றாவி ஆயிடும்.
அடிச்சு முடி விட்டுருவாரா?
முதலுக்கு பார்க்கலையா காமெடி பண்ணிட்டு இருந்தாரு.
கோவம் தான் உன் சுடுகாட்டில் வச்சிருவாங்க.
டேய்
ஆ
எதுக்குடா அப்படி பேசுகிற?
ம். அடுத்து தட்டு விற்கலாம்ல ஐயா?
தட்டு மாட்டுக்காட்டின்னு கிடக்குறான் விற்கிறானாமா.
மாட்டுக்கே இல்லை. இது எவ்வளோ நாளைக்கு? ஒரு மாதத்துக்கு ஆகும் எல்லாம் அறுத்து போட்டேன்,
காடு பூரா அறுத்தா ஒரு மாதத்துக்கு பத்தாது.
அவ்வளோதான். பில்லுக்கு இது மறுபடியும் தளைஞ்சின்னா பிடிங்கி பிடிங்கி போட்டுக்க வேண்டியது ஒரு 2-3 மாதத்துக்கு.
பில்லு அங்கே காட்டில் கிடக்குது. மழை பெய்யுது, எங்கே போய் பிடுங்க?
இப்போ மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா பில்லு பிடுங்கலாம்.
அந்த காடு உன்னாலதா?
அது எங்களுது இல்லை, பங்காளி வீட்டுது, பங்காளி வீட்டு காடு.
அது பங்காளி வீட்டு காடு.
ஏன்னா கொஞ்சமாக தான் அறுத்துருக்குறீங்க. ம், இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்களா?
கொஞ்சமாக தான் இப்போ தான் ஆரம்பம் வைக்கிறோம். நாங்கள் ஒன்று விளையாடிட்டே இருக்குது.
சரி. ஆ
அறுத்தாத்தானாவை வெட்டுது, ஆளை வெட்டுற மாதிரியே வெட்டுறான்.
ஆ முன்ன பின்ன செஞ்சிருந்தா தானம்மா.
முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும்னு சொல்கிறது தெரியாதான் போச்சு.
ஏன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி சுடுகாடு சுடுகாடுன்ட்டே இருக்கிறீங்க?
சுடுகாடு தான் தெரியும். பண்ட தெரியாத என்ன பண்ணுவாங்க?
சில மனுஷங்களுக்கு சுடுகாடுன்னு என்னன்னே தெரியலையே. என்னமோ என்னமோ பிறந்தா நம்ம பெருசாக இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஆஹா, சுடுகாடுன்னு என்னன்னே தெரியாது. ஆஹா, சாதிச்சோம், நாலு பணத்தை கண்டோம், நரிவாயில் சிக்கினா அப்படியே ஆடணும், டிங்கு டிங்குன்னு ஆடணும்,
ஆ
நிறைய இல்லை
ஓடணும்.
பணம்
ஐயா. ஐயா, இந்த உலகத்துல நிறைய இல்லையா ஐயா? எல்லாம் வெளிநாடு போனோம்.
என்ன மழை பயங்கரம் பிடிக்கும், சீக்கிரம் அருங்க.
ஆ
நான் அப்புறம் பேசலாம். சரி சொல்லிடுங்க. நன்றி நண்பர்களே.
நன்றி நம்பர்களே,
நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
என்னோட மாடு நிலையுது, தீனி பிள்ளை இருக்கிற
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம் போடுங்க ரெண்டு
சோளத்தட்டா இருக்கிறேன்.
நன்றி,
பேரும்.
வணக்கம், நன்றி.
வணக்கம், நன்றி.
மாடெல்லாம் கத்துது.